என்ன எதுக்கு வந்த? என்ன முறைகிற?
தெரியாம நம்பர் கேட்டோமோ, சாரி சிஸ்டர். அண்ணே, அவளுக்கு ஏன் கை சப்பி கல்பனான்னு பேர் வந்துச்சு?
ஒரு நிமிஷம், இப்ப பாரு.
பக்கி மாதிரி திங்கிறான். ஏ அண்ணே, அவரு வாயில ஏன் பிளாஸ்டர் போட்டிருக்காரு?
அதை சொல்லி சொல்லி எனக்கே வாய் வலிக்குதுப்பா. இந்தா நீயே பாத்துக்க.
ஏய், ம்,
இவனோட வாயில வாஸ்துவே சரியில்லையே. ஏதோ வச்சு செக் பண்ணுவேன். இதான்
பாய் துறை. It's a musical medical miracle. Sister, அந்த சிடி ஸ்கேனை கொண்டு வாங்க. Come come come, fast fast fast. குடுமா.
செம ரிப்போர்ட்டா இருக்குது.
செம பாட்டியா இருக்கு. ஆண்டி, போகும்போது நம்ப தெரியா?
டாக்டர் நல்லா பாருங்க டாக்டர்.
மேலையும் கீழையும்
அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனை?
சிஸ்டர், அந்த ஊசி கொடுங்க.
சூடா இருக்கு.
போடுங்க டாக்டர்.
போடணும் தான் இருக்கேன்.
யோ, ஊசிய போட சொன்னியா?
போட்டுட்டு தான் இருக்கேன். போட்டுட்டேன்.
யோ, கத்தாத,
அங்க பாரியா.
நம்மளும் போடலாமா?
என்னங்க, இவனுக்கு இந்த பிரச்சனை எத்தனை நாளா இருக்கு?
அதாவது டாக்டர்.
யோ, இவன் ஆளுக்கு சூர்யா ரொம்ப பிடிக்குமா?
Is it?
இவன் ஆளு இம்ப்ரெஸ் ஆவ சூர்யா போல பேசினா.
ஹாய் திவ்யா, இந்த மாதிரி ஒரு அழக நான் பார்த்ததே இல்ல. ஜோக் அப்புறம் ஒட்ட மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனும் பிடிக்கும்னா.
Sivakarthikeyan, Remo.
Hello, it's me Anand. நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நல்லா கியூட்டா பம்பளி மஸ் மாதிரி இருக்கியா? ஓ, இப்பதான் சொல்றேன், விழுந்துட்டேன்.
அதுக்கப்புறம் ஜெய்யும் பிடிக்கும்னா.
ஜெய் செல்லக்குட்டி.
டேய், ஏன்டா லூசு அழற?
அழுதாண்டி ஜெய் வயசு வரும். டவுன் அழுலியே கண்ணு இருக்குது. அப்பா தான் பையன் மத்தபடி I love you.
அவளுக்காக மத்தவங்க வாய்ஸ பேசி பேசி இவன் வாய்ஸும் போயிடுச்சு டாக்டர்.
என்ன சொல்றீங்க நீங்க? அப்படியா? பல வாய்ஸ்ல பேசுறியா நீ?
யோ வேணாயா, வேணா
எனக்கு ரெண்டு எடுத்து விடு.
டாக்டர், டாக்டர், வேணா டாக்டர்,
வேணா டாக்டர், வேணா டாக்டர்.
இரு இரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சொன்னா கேளுங்க டாக்டர். வேணாம்
வேணா டாக்டர், சொல்றேன் கேள் டாக்டர்.
யோ, பேஷண்ட்க்கு டாக்டருக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனையா நான் பாத்துக்கிறேன். கவனியா, வாய் மூடு.
மாட்டிக்கின்னு சாவ போறடா நீ.
தம்பி, ம் நீ பேசுப்பா, உனக்கு என்னென்ன வருமோ பேசு.
எப்போ தல தளபதி உன் குடும்பத்தையே சாணியல்ல ஒப்ப.
அட மொட்டை ராஜேந்திர, சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன தம்பி பயங்கர ஸ்பீடா இருக்க போல, நல்லா தெரிக்கிறான்ப்பா. என்ன
Twinkle twinkle little star, how I wonder what you were.
இளைய தளபதி விஜய், பாத்து பாத்து பாத்து. என்ன மூச்சு விட்டுச்சா?
மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு?
நம்ம தல. Super super. உட்கார் உட்கார்.
பயம்.
இதே மாதிரி பேசுன தூக்கி அடிச்சிடுவேன் பாத்துக்க.
அடி அடி ஓகே அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா.
அது காஸ்ட்லி லைட்ரா, அப்படியே வெயிடா. ஏப்பா இவனோட சொந்த ஊர் என்னப்பா?
யோ நீயே கேளியா. உயிரோட மதிப்பு என்னன்னு தெரியுமாடா உனக்கு? ஏன்டா இப்படி கொலவெறி பிடிச்சு போய் அலையறீங்க? நானும் மதுரைக்காரன் தான்டா.
புடிச்சிட்டேன்.
என்ன சிலுக்கு வாய்ஸா?
இல்லப்பா அன்சிகாப்பா.
ஊசி போட்டாச்சு ஊசி போட்டாச்சு. இந்தா.
ஐயோ தலைவலிக்குது.
இனிமே அவன் எந்திரிக்கவே முடியாது, அவ்வளவுதான்.
That's it. Oh, hi செல்லம், வாடி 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 வாடி. I love you செல்லம். உம்மா.
என்ன பண்றீங்க? என்ன முடியல.
இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு இங்க அப்பா உட்கார்ந்துருக்கு, உனக்கு என்னதான் பிரச்சனை?
சத்தியமா சொல்லுறேன், இந்த மாதிரி யாரும் பண்ண முடியாது.
என்ன கண்ணு சாப்பிட்டியா கண்ணு? சத்தியமா சொல்றேன்.
Stop it. Stop it. Stop it.
எடுத்துமா எடுத்துமா கௌதமன்.
கொட்டுக்கே ஜபா கொட்டுக்கே.
சும்மா சும்மா இரு. என்ன இது மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்க?
அவன் தான் பாம் பிரகாஷ். போன வாரம் தான் ஜாயின் பண்ணான். இவனை பத்தி எங்களுக்கே ஒன்றும் தெரியாது.
மண்டபுன விஜயா நிக்கிறாப்பா.
டேய் அதுக்கே நான் கத்துறேன்? அவன எலெக்ஷன்ல நிக்கிறா, எல்லையர் கடை தான் நிக்கிறா.
இல்லப்பா வழக்கமா பீச்ல நிப்பா.
அங்க யாரா போராட்டம் நடக்கும், அதனால தான் இங்க நிக்க சொன்னேன். ஏய் கை காட்டுன்னு போ, சீக்கிரம்.
என்ன வண்டி இப்படி அடி வாங்கியிருக்கு?
பின்னாடி பார்த்தா பேஸ்புக் லோகோ மாதிரி இருக்கா?
ஹாய் உம்மா. சாரி, ஏன் டார்லிங் இவ்வளவு லேட்? நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஏய் வாய் நடி கைட்டு போட சாட்சி மாதிரி இப்படி நாத்தம் அடிக்குது.
அது நைட் ஃபுல்லா சரக்கு அடிச்சு தூங்கி எந்திரிச்சா நயன்தாரா வாய் கூட நாத்தம் அடிக்க தான் செய்யும்.
டேய் நயன்தாரா வாய் உன் நாத்தம் முடிச்ச வாய் ஒண்ணா? நாதாரி பின்னாடி போடி. ஆமா தம்பி, நம்ம எந்த இடம் போறோம்?
அண்ணே பொள்ளாச்சி போறோண்ணே.
ஆஹா தம்பி, இங்க இருந்து போவேன்னா ஒரு ஒரு வாரம் ஆகுமா?
அண்ணே ஒரு நானூறு கிலோமீட்டர் தானே, அஞ்சு மணி நேரத்துல போயிடலாண்ணே.
சும்மா விளையாட்டு கேட்டேன்.
என்னடா சும்மா?
டேய் டைம் என்னடா?
வாட்ச் வரலப்பா.
அண்ணே பதினொன்று ஐம்பது ஆகுதுண்ணே.
டேய், என்னடா பண்ண?
கீர் சேஞ்ச் பண்ணம்பா.
இதுவும் கீர் சவுண்ட் தான். ஹைவேல இருக்கிற பஞ்சாபி தாபா காடை இப்ப எப்படி இருக்குது? ஆக்சிஸ் பே அச்சா மாதிரி இருக்குதுப்பா. போதுனே ஓட்டு. போடுமா இல்ல பாக்கி போடுவா? டேய், டைம் என்னடா?
வாட்ச் ஓடலப்பா.
அண்ணே பதினொன்று ஐம்பத்தஞ்சு ஆச்சுண்ணே.
ஓ போட்டி ஆகணுமே மண்ட காயுதே. டேய் டைம் என்னடா?
வாட்ச் ஓடலப்பா.
வாட்ச் தான் பொண்டாட்டி போட்டு ஓட்ட. வாட்ச் என்ன ஓடல, வாட்ச் என்ன ஓடல, வாட்ச் என்ன ஓடல, வாட்ச் ஓட்டலாம்.
என் தம்பி கூட ஓடி போச்சு.
டேய் டைம் என்னடா?
டைம் சரியா ஓடலப்பா.
அண்ணே பன்னெண்டு மணி ஆயிடுச்சுண்ணே.
பன்னெண்டு மணி
போடாம சாப்பிடணும். டேய், எவனாங்க டேபிள க்ளீன் பண்றா.
வந்துட்டேனா? சார் நான் சார் நான் வந்துட்டேன் வந்துட்டேன். தல்மா தல்னா தல்னா. ஓகே தல, கோச்சு தல.
டேய், போய் சரக்கு வாங்கினாங்கடா.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஆஃப் வோட்காவும் சைட் டிஷ்க்கு ஃப்ரூட் சாலட்.
ஃப்ரூட் சாலடா?
ப்ரோ கொஞ்சம் இங்க வாயா.
சொல்லுங்க.
நான் அந்த ஆட்சிங்ஸ்லாம் அடிக்க மாட்டேன். அஞ்சு பீர் வாங்கின்னு வரியோ?
மொத்தமே நீங்க அஞ்சு பேர் வெயிட்டு தான் இருப்பீங்க.
மூடியில குடிக்கிற நாய மூடியில உட்காரா. தர்றேன் புள்ளைங்கிட்ட போய் சீனை போட்டுனே.
ஏய் இங்க வா.
சொல்லுங்கக்கா.
அது ஏதோ ஷக்கீலா இருக்காமே, அதை போய் எட்டுன்னு வா போ.
ஷக்கீலா இல்லக்கா, அது டக்கீலா.
எல்லாம் தெரியும்டா. போடா போடா போடா.
ஏய் ஏய் தலை ஏய் ஏய் சரக்கு வயசு. ஏய் தர்றேன். அண்ணா எல்லாம் காசு சரக்கு ஒண்ணு குண்ணா.
அப்பா வந்துச்சு.
ஹை
டேய் சைடு சுத்தலடா.
தோனா தோனா அண்ணா காசு என்ன சைடு எல்லாத்தையும் குடுண்ணா.
தம்பி எனக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை, கலக்குது.
சொல்லு.
கலக்குந்தா ரெண்டு எடுத்து பையன்.
Hi bro, come. Uh, uh, the big round of audience winds up this year. Uh, the big size of egg, chilli, kada, boti, podimas is managing.
என்னடா சொல்றாரு இவரு?
டேய் அவன் முட்டை பொடி மாஸ் தான் அப்படி சொல்றான். போடா.
மச்சான் ஃபாஸ்டா வாடா. வாடா வாடா. டேய் எவ்வளவு நேரம்டா? அண்ணா டென்ஷன் ஆயிட போறாடா.
டிங்க. ம்.
டேய் சைடு செட்னோடா.
போய் லாலிபாப் எடுத்துட்டு வாடா.
ஆ
கிரில்.
எனக்கு ஒரு ஈரலு,
சார் ரெண்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறமா டபுள் ஆம்லெட் ஒன்று போட்டுருங்க, கலக்கி போட்டுருங்க. ஃப்ரூட் சாலடு, வெஜிடபிள் சாலடு, முறுக்கு, அப்புறம் அந்த மூலையில் இருக்கிற ரெண்டு பிரெயின் ஃப்ரை கொடுத்துருங்க. சீக்கிரம் ஆம்லெட் போடுங்க.
டேய் இந்த மச்சான் வந்ததுலேருந்து இவ்வளோ சாப்பிட்ருக்கானுங்க.
ஆ டேய் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது. டேய் கத்தி சண்டை போறதுல அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? மாட்டானுங்க, சும்மா பீஸ் பீஸ் ஆயிடுவானுங்க.
டேய் அந்த பீஸ் எடுத்து விடா.
இந்த சிக்கன் சீக்கிரமா கொடுங்க, சீக்கிரம்
ஏய் பொடி மாசு குடுறா.
தம்பி, உன் பேர் நான் சொன்ன மாதவா?
ம் ஆதவானே. ம் ஆதவானே.
ஏதோ ஒண்ணு ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
ம்
காதல் என்றது காஞ்சிரிங் பேய் மாதிரி.
ம்
அது காலையில வருமா நைட்ல வருமான்னு தெரியாது, கண்ட நேரத்துல வரும். அப்ப நீ தான் கையங்காலையும் வச்சுன்னு கண்ட்ரோலா இருக்கணும். அப்படி கண்ட்ரோலா இல்லைன்னு வச்சுக்க இன்ட்ரோல் விட்டுருவாளுங்க.
டேய் சிப்ஸ் சொன்னல.
என்ன இன்ட்ரோலா?
ஐயோ
அம்மா வாசக்கண்ணா சொல்லுகானா.
மண்டபூனை இந்த சுச்சுவேஷன்ல நான் ஒன்னா ஒரு கானா.
அதெல்லாம் வானா, மூடினு குடி.